Welcome to Vanaja Mani Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் கஞ்சி வத்தல் செய்யறதுக்கு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து 2 தரம் கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவை நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி 8 மணி நேரம் புளிக்க வைக்கணும். நாளை காலையில் எழுந்து கூழ் காய்ச்சி வத்தல் வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு எடுத்து வச்சிடுறேன். நேற்று அரைச்சி வச்ச மாவு இன்னைக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். 8 மணி நேரம் ஆகிப்போச்சு, புளிச்சிருக்குது மாவு. இந்த லெவலில் தான் பச்சை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். 800 கிராம் அரிசிக்கு 50 கிராம் ஜவ்வரிசி. ஜவ்வரிசியை வெறும் வாணலில் வறுத்து பச்சை தண்ணி போட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு தண்ணியை கொதிக்க வச்சு ஜவ்வரிசியை போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது போல் ஜவ்வரிசி போட்டு கஞ்சி வத்தல் போட்டால் உடையாமல் இருக்கும், வறுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சி வத்தலுக்கு மாவு ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம், நைலான் ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஸ்டவ் ஏற்றிட்டேன், தண்ணி கொதிக்குது. இன்னும் நல்லா பபிள்ஸ் வரணும், அதான் மாவு ஊற்றுறதுக்கு பதம். தண்ணி கொதிக்குது. இந்த குண்டானுக்கு மட்டும் தேவையான ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்குது. இப்போ மாவு ஊற்றி கிண்டிக்கலாம். சீராக மாவு ஊற்றி கிண்டிக்கினே இருக்கணும். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு 1 ஸ்பூன் சீரகம்னா போதும். அதிக சீரகம் சேர்த்தாலும் கசப்பு எடுத்துரும். இந்த மாவுக்கு 1 ஸ்பூன் சீரகம் போதும். மீதி மாவை பெரிய குண்டானில் போட்டு கிண்டிக்கலாம். இப்போ தீயை சின்னதாக வச்சுக்கலாம். ஸ்லோவாக வச்சு தான் கிண்டணும், கட்டி பிடிக்காத கிண்டணும். ஜவ்வரிசி போட்டதால் வத்தல் வறுக்கும்போது முத்து முத்தாக அழகாக தெரியும், சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு கட்டியாக போனாலும் கொதிக்க வச்ச வெந்நீர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து கிண்டணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றிட்டோம்னா வத்தல் உடையும். வெந்நீர் ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான், கூழ் ரெடி ஆகிடுது. மாடிக்கு போய் வத்தல் வச்சுக்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குவோம். நம்ம போட்ட உப்பு திட்டமாக இருக்குது. சீரகம் எங்கேயோ ஒன்று ஒன்று இருக்கிற மாதிரி தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மாவு ரெடி ஆகிடுது.
கஞ்சி வத்த போட கூழ் காய்ச்சிட்டேன். இப்போ வத்த வைக்க போகிறேன். இப்போ இடமிருந்து வலமாக போட்டால் தான் வசதியாக போடலாம். இதே போல் வத்தல் ஊற்றிக்கலாம். வத்தல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நாளை மத்தியானம் வரைக்கும் காயணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி தெளித்து எடுக்கணும்.
நம்ம போட்ட கஞ்சி வத்தல் ரெடி ஆகிடுது. 2 நாளாக காஞ்சிது. இப்போ தண்ணி தெளித்து உதுத்து எடுத்துக்கலாம். தெளிச்சுட்டு லேசாக இப்படி அழுத்தி கொடுத்தா ஈரமாயிடும் துணியெல்லாம். வத்தல் எடுக்க ஈஸியாக இருக்கும். துணி நனைஞ்சி வந்திருக்கு. இப்போ வத்தல் எடுத்து பார்ப்போம். அடியில் இப்படி விரலை வச்சுக்கின்னு எடுத்தால் வத்தல் ஈஸியாக வந்துடும். நம்ம ஜவ்வரிசி போட்டதுனால வத்தல் உடையாமல் வந்திருக்குது. ஜவ்வரிசி போடலன்னா வத்தல் உடஞ்சி வரும். இதே போல் எல்லா வத்தலையும் எடுத்துட்டு 2 நாளைக்கு காய வச்சு தான் ஸ்டோர் பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு மேலேயே வரும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா. நம்ம உதுத்து எடுத்த வத்தலை 2 நாள் காய வச்சு எடுத்துன்னு வந்தேன். பாருங்கள், நல்லா முட முடன்னு இருக்குது. வத்தல் உடச்சா உடையுது. 2 நாளாக காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ வத்தல் வறுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஏற்றிட்டேன். வானலில் எண்ணெய் காயுது, நல்லா காஞ்சிடுது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும் தான் பொரிக்கணும். போட்ட உடனே வத்தல் இது போல் மேலே எழுந்து வரணும். நம்ம ஜவ்வரிசி போட்டு வத்தல் போட்டதுனால வத்தல் உடையாமல் வந்துருக்குது. இதே போல் நமக்கு தேவைப்பட்ட வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு சாதம், இதுக்கெல்லாம் வத்தல் தொட்டு சாப்பிட்லாம். சாயந்தரம் ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு வறுத்து கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான கஞ்சி வத்தல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.